அந்த பயம் இருக்கணும்ல, அந்த பயம் இருக்கணும். இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இங்கிலாந்தோட வைஸ் கேப்டனான Ollie Pope வந்து நம்ம இந்தியா பிச்சை பத்தி பெருமையா பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் டெஸ்ட் சீரிஸ் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த சமயத்துல இங்கிலாந்து வைஸ் கேப்டனான Ollie Pope வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதோ பாருங்கப்பா, நாங்க வந்து இந்தியன் பிச்சை பத்தி குறையே சொல்ல மாட்டோம். இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து நடக்கும்போது இந்த பிச்சை பத்தி நிறைய விவாதங்கள் வந்து கிளம்புவோம். ஆனா இதை வந்து நாங்க காதுல வாங்க போறது இல்ல. ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா தான் இந்தியன் பிச்சர்ஸ் வந்து இருக்கும். இதுக்கு தகுந்தாப்புல நாங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்போம். இது ஒரு பெரிய விஷயம் இல்லையே. ஏன்னா இப்ப ஃபாரின் பிச்சர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, புல்ல அதிகமா வளர விட்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு சாதகமா பிச்சை வந்து ரெடி பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா ஆடுகளம் அமைக்கிறதுல என்ன பிரச்சனை வந்து இருக்கு? ஒரே ஒரு விஷயத்த மட்டும் வந்து புரிஞ்சுக்கணும், இந்தியா இங்கிலாந்து ரெண்டு பேருமே அதே பிச்சில் தானே வந்து விளையாடுறாங்க. அப்ப அந்த விஷயத்துல நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்றோம் அப்படின்றதான் வந்து முக்கியம். அதை விட்டுட்டு நாங்க பிச்செல்லாம் வந்து குறை சொல்லவே மாட்டோம், ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஸ்பின் ஆச்சுன்னா கூட நாங்க பிச்சை பத்தி ஒரு குறையும் சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Ollie Pope வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இவர் இந்த மாதிரி வந்து பேசுறவுடனே எல்லாருமே rohit sharma சொன்ன விஷயத்து கூட கம்பேர் பண்ணி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா rohit sharma வந்து சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் மேட்சை வந்து முடிச்சோடனே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதை பாருங்கப்பா, நாங்கெல்லாம் 1.5 நாள்ல மேட்ச் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு பிச்செல்லாம் நாங்க வந்து குறை சொல்ல மாட்டோம். இந்த பிச்சை குறை சொல்ற பழக்கம்லாம் எங்களுக்கு வந்து கிடையாது. அதே மாதிரி நீங்க வந்து இந்தியால வந்து விளையாடும் போது அது நொட்ட இது நொட்ட பிச்சு அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது குறை சொன்னீங்க அப்புறம் அவ்வளவுதான், வந்தோமா விளையாண்டோமான்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். எங்களை பார்த்து நீங்க யாரும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வார்னிங்கை வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ இதுக்கப்புறம் இங்கிலாந்தோட வைஸ் கேப்டன் வந்து இந்த மாதிரி பிச்சை குறை சொல்ல மாட்டோம்னு சொல்றாருன்னா ஒருவேளை இது கூட காரணமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இங்கிலாந்தோட வைஸ் கேப்டன் வந்து இன்னொரு விஷயம் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இப்ப டெஸ்ட் மேட்ச் எல்லாமே 3 நாள் 4 நாள்ல வந்து முடிஞ்சிருது. சொல்ல போகணும்னா இதை பாக்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் வந்து இருக்கு. இப்போ லோ ஸ்கோரிங் மேட்ச் தான் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறிடுச்சு. இப்ப India South Africa test match கூட 1.5 நாள் வந்து முடியும் போது அந்த டெஸ்ட் மேட்சை பார்க்கும்போது பயங்கர ஆர்வமா வந்து இருந்துச்சு. அந்த டெஸ்ட் மேட்ச்ல வந்து பேட்ஸ்மேன்ஸ் விளையாடுறதுக்கு பயங்கரமா வந்து திணறாங்க, ஒவ்வொரு ரன் அடிக்கிறதுக்கும் கஷ்டப்பட்டாங்க. அந்த மாதிரி சவால்களை வந்து நம்ம சமாளிச்சு எப்படி விளையாடுறோம் அப்படின்றதுலதான் வந்து விஷயமே வந்திருக்கு, பிச்சில் வந்து ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இங்கிலாந்து வைஸ் கேப்டன் வந்து சொல்லியிருக்காருங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து எப்படி அமையுதுன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த மாதிரி பிச்சை குறை சொல்ல மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா டெஸ்ட் மேட்ச்லாம் வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்து ஏத்துக்கிறாங்களா இல்ல வந்து இந்தியா பத்தி குறை சொல்றாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். இது போக இன்னைக்கு India Afghanistan second T20 match வேற வந்து இருக்கு. இந்த மேட்ச்ல எப்படியாவது இந்தியா நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணி இந்த சீரீஸை வந்து வின் பண்ணணும் அப்படின்றதாங்க நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.